எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய ஆன்மநேய வந்தனங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சுத்த சன்மார்க்க குறிப்புகளில் பசித்திரு என்ற சொற்றொடருக்கு விளக்கம் பார்க்கலாம். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு அப்படின்னு பெருமான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒவ்வொரு பதத்துலேயும் முதல் எழுத்தை எடுத்திங்கன்னா ப த வி பதவி அப்படின்றது வரும். அப்போது பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பதவி கிடைக்கும். என்ன பதவி அது அப்படின்னு பார்த்தா ஐந்தொழில் புரியும் கர்த்தா பதவி. ஐந்தொழிலை யார் புரியுறாங்க அப்படின்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் ஐந்தொழில் புரிவார். அப்போ ஐந்தொழில் புரிகின்ற கர்த்தா பதவி கிடைக்கணும்னா முதல் முதல்ல நம்ம வள்ளல் பெருமான் தான் மரணத்தை வென்று அருட்பெரும் ஜோதியாக உருமாறி அந்த ஐந்தொழில் செய்யும் வல்லபத்தை பெற்றவர். அப்போது நாம்பளும் அந்த ஐந்தொழில் புரியும் வல்லபத்தை பெற்று மரணத்தை வென்று வாழ வேண்டுமென்றால் பசித்திருக்க வேண்டும். இப்போ பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருக்க வேண்டும். அதில் வந்து இன்னைக்கு நம்ம பசித்திருக்கிறத பற்றி மாத்திரம் விளக்கலாம். அதுக்கு அடுத்து தனித்திருக்கிறத பற்றியும் அதுக்கடுத்து விழித்திருக்கிறத பற்றியும் நம்ம விளக்கலாம். இப்போது பசித்திருக்கிறதுன்னா என்னன்னா வயிற்று பசி இல்லை. வயிற்று பசி கொஞ்சம்தான், கொஞ்சம் வரைக்கும் வயிற்று பசியும் இருக்கணும். ஆனால் இங்கே பசித்திரு என்பது வந்து ஞான பசியோடு இருக்கிறது. அதாவது இறைவன் எப்படிப்பட்டவன், இந்த இயற்கை உண்மை கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும், மரணத்தை நம்ம வெல்லணும், ஐந்தொழில் செய்யும் வல்லமை நமக்கு கிடைக்கணும். இதெல்லாம் வந்து எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா சத்விசாரம் செய்து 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 தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த சத்விசாரம் செய்யணுன்ற அந்த பசி, அந்த ஞான பசி, அதுதான் பசித்திருக்கிறதுங்க.
இப்போ உலகியல் வாழ்க்கையில் உணவு எல்லாருக்கும் கொடுன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி எல்லாருக்கும் உணவு கொடுக்கும்போது நம்ம வயிற்றுக்கும் நம்ம ஜீவனுக்கும் நம்ம கண்டிப்பாக உணவு கொடுக்கணும். அப்போது எப்படின்னா பசி அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் வயிறு முட்டவும் சாப்பிடக்கூடாது. என்னென்னா அரை பாகம் உணவு, அரை பாகம் சாப்பிடணும், அரை வயிறு சாப்பிடணும். அப்போ வந்து அது கொஞ்சம் வந்து இலகுவாக ஜீரணமாகும். அதே சமயத்தில் நமக்கு சத்விசாரம் செய்யக்கூடிய ஒரு பக்குவத்தும் கொடுக்கும். ஏன்னா வயிறு முட்டை நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும்னா தூக்கம்தான் வரும். அது சக்தியெல்லாம் வந்து ஜீரணத்துக்கு திருப்பப்படும் போது நம்மளால் வந்து அதிக நேரம் ஜீரணத்துக்கு சக்தி திரும்பும்போது நம்மளால் எந்த விதமான சத்து விசாரமும் செய்ய முடியாது. அதனால தான் அரை வயிறு சாப்பிடணும். அப்போது நமக்கு அந்த ஞான பசி, ஆன்மாவில் ஏற்படுகின்ற ஞான பசிக்கு உணவு எப்படி கிடைக்கும்னா நமக்கு தொடர்ந்து சத்விசாரம், இறைவனை பற்றின சிந்தனை, இயற்கை உண்மையை பற்றிய சிந்தனை இருக்கும்போது தான் நமக்கு சுத்த உஷ்ணம் அதிகமாக வரும். அந்த சுத்த உஷ்ணம் உடம்புல அதிகமாக பெருக்கெடுக்கும்போது தான் அது நம்முடைய ஆன்மாவுக்கும் நம்முடைய சூக்ஷ்ம தேகத்துக்கும் உணவாகும். அப்போது தொடர்ந்து அந்த ஞான பசியோடு இருந்து நம்ம எல்லா உண்மைகளையும் தெரிஞ்சிக்கணும் அப்படின்றதுனால தான் பசித்திருன்னு சொன்னார். என்னால் உனக்காவது ஒன்றும் இல்லை, உன்னால் வாழ்கின்றேன், எனக்கு உண்மை உரைத்தருளே அப்படின்னு பாடுறாரு. அதாவது எனக்கு என்னால் ஒரு துரும்ப கூட அசைக்க முடியாது. நான் அப்படின்றது வந்து ஒன்றுமே என்னால் செய்ய முடியாது நீ இல்லாமல். அதனால் எனக்கு வந்து உண்மையை நீங்கள் எடுத்து சொல்லுங்க, இந்த ஞான பசிக்கு நீங்கள் உணவு கொடுங்க. அதனால நமக்கு வந்து இந்த ஞான பசிக்கான உணவு என்னன்னா சுத்த உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய சத்விச்சாரம் தாங்க. அந்த ஞான பசியை தான் இங்கே பசித்திருன்னு சொல்கிறாரு. எந்த நேரமும் ஓய்வு ஒழிவு இல்லாமல் நம்ம வந்து தொடர்ந்து அந்த பசியோடு தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்முடைய ஆழ் மனசுலையும் நம்முடைய சிற்சபையிலையும் தொடர்ந்து அந்த கேள்விகள் எழுந்துக்கிட்டே இருக்கும்.
ஞானத்தை அடைவது எப்படி, இறைவனாக நாம் உருமாறுவது எப்படி, முத்தேக சித்தியை அடைவது எப்படி, இது போன்ற பதிவுகள் நம்முடைய ஆன்மாவில் பதிய பதிய அங்கே நமக்கு வேதியியல் மாற்றம் நிகழும். அப்போ தான் வந்து சத்விசாரம் செய்ய செய்ய நமக்குள்ள கருணை வெளிப்படும். நம்ம வந்து தொடர்ந்து எல்லோருடைய வயிற்று பசியையும் நீக்கணும். அதே மாதிரி நம்முடைய ஜீவனுக்கும் பசி ஓரளவுக்கு நீக்கணும். அதுக்கப்புறமா எந்த நேரமும் ஞான பசி மாத்திரம் அடங்கவே கூடாது நமக்கு. எப்போ வரைக்கும்னா நாம் இறைவனாக உருமாறி பேரின்ப பெருவாழ்வில் நிலைக்கின்ற வரையில் நமக்கு அந்த ஞான பசி இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. அதுதான் பசித்திருன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அடுத்த பதிவில் தனித்திரு பற்றியும் அதுக்கு அடுத்த பதிவில் விழித்திரு பற்றியும் பார்க்கலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மீண்டும் சந்திப்போம்.
எல்லாம் செயற்கூடும், எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே.